வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் சென்னை, நாகர்கோவில், மதுரை, பெங்களூரு இடையே வந்தே பாரத் ரயில் சேவை பிரதமர் மோடி இன்று துவக்கி வைக்கிறார். அமெரிக்காவில் 900 கோடி ரூபாய் மதிப்பிலான ஒப்பந்தம் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்து. தெற்கு ஆசியாவிலேயே முதலீடுகளை ஈர்க்க உகந்த மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதாக பெருமிதம். தெற்காசியாவிலேயே முதல் முறையாக சென்னையில் ஃபார்முலா 4 கார் பந்தயம் இன்று தொடக்கம். 3.5 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட சர்க்கியூட்டில் நடைபெறும் பந்தயத்திற்காக சிறப்பான ஏற்பாடு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உட்பட தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் பரவலாக கனமழை. வாணியம்பாடியில் கனமழையின் போது மரங்கள் விழுந்ததால் 2 வீடுகள் சேதம். ஹேமா கமிட்டி அறிக்கையில் மறைக்கப்பட்ட பக்கங்கள் உட்பட முழு நகலையும் சமர்ப்பிக்க வேண்டும். கேரள மாநில முதன்மை செயலாளருக்கு தேசிய மகளிர் ஆணையம் உத்தரவு. பிரதமர் மோடிக்கு மேற்குவங்க முதல்வர் மம்தா பானர்ஜி மீண்டும் கடிதம். பாலியல் வன்கொடுமை குற்றங்களுக்கு கடும் தண்டனை வழங்க சட்டம் இயற்றுமாறு வலியுறுத்தல். பாரிஸ் பாரா ஒலிம்பிக் துப்பாக்கி சுடுதல் போட்டி. இந்திய வீராங்கனை அவனி லெக்காரா தங்கப்பதக்கம் வென்று அசத்தல். இனி விரிவான செய்திகள். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மதுரை, பெங்களூரு இடையே இன்று வந்தே பாரத் ரயில் சேவை துவங்க இருக்கிறது. சென்னை எழும்பூர் நாகர்கோவில் வந்தே பாரத் துவக்க நாள் சிறப்பு ரயில் சென்னையில் இருந்து மதியம் 12:30க்கு புறப்பட்டு இரவு 9:30க்கு நாகர்கோவில் சென்று சேரும். சென்னையில் நடைபெறும் விழாவில் தமிழக ஆளுநர் RN Ravi, railway அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், மத்திய ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன், சென்னை மேயர் மற்றும் சென்னை மாவட்ட மக்கள் பிரதிநிதிகள் கலந்து கொள்ள உள்ளனர். அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் பல நிறுவனங்களுடன் 900 கோடி ரூபாய் மதிப்பில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. நோக்கியாவுடனான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலம் சிப்காட், சிறுசேரி, செங்கல்பட்டில் 450 கோடி ரூபாய் செலவில் 100 வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட உள்ளன. 1000 வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் சென்னையில் AI மையமாக கொண்ட ஒரு மேம்பட்ட மேம்பாட்டு மையத்திற்காக பேபாலுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் செமி கண்டக்டர் தயாரிப்பு, இன்ஃபினிக்ஸ், கிரீக் மைன்ஸ் உள்ளிட்ட நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. தெற்காசியாவிலேயே முதலீடுகளை ஈர்த்திட உகந்த மாநிலம் தமிழ்நாடு எனவும் அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெற்ற முதலீட்டாளர் மாநாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார். தமிழ்நாட்டிற்கும் அமெரிக்காவுக்கும் தொழில் ரீதியான உறவு எப்போதுமே பலம் என்ற அவர் 1 டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரமாக மாற்ற இலக்கு நிர்ணயித்துள்ளதாக நம்பிக்கை தெரிவித்தார். வணிகம் புரிதலை எளிதாக்கும் தரவரிசையில் சிறந்த மாநிலம் தமிழ்நாடு என்றும் மின்னணுவியல் மேம்பட்ட உற்பத்தியில் முதலீடுகளை வரவேற்பதாகவும் முதல்வர் ஸ்டாலின் கூறினார். தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பு தர மறுக்கும் தனியார் நிறுவனங்களை தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய அழைத்து வருவது ஏன் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நோக்கியா உள்ளிட்ட வெளிநாட்டு நிறுவனங்களை முதலீடு செய்ய அழைத்து வர அமெரிக்கா சென்றுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் கடந்த திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் தொடங்கிய தனது தொழிற்சாலையை பாதியில் மூடிவிட்டு நோக்கியா நிறுவனம் சென்றதற்கு என்ன பதில் கூறப்போகிறார் என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.
திருச்சி NIT கல்லூரியின் மகளிர் விடுதிக்குள் சீரமைப்பு பணிக்காக வந்த ஒப்பந்த பணியாளர் மாணவியிடம் அநாகரிகமாக நடந்து கொண்டார். இது தொடர்பாக கல்லூரி வளாகத்திற்குள் போராட்டம் வெடித்தது. இதுகுறித்து அறிக்கை வெளியிட்ட கல்லூரி நிர்வாகம் இந்த சம்பவம் மிகுந்த வருத்தம் அளிப்பதாகவும் வரும் காலங்களில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க பாதுகாவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப் பொருள் தடுப்பு மற்றும் விழிப்புணர்வு குறித்த நிகழ்ச்சி சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள கல்லூரியில் நடைபெற்றது. இதில் தமிழக ஆளுநர் RN Ravi பங்கேற்றார். பின்னர் பேசிய அவர், தமிழ்நாடு ஒரு முற்போக்கான மாநிலம், தேசிய வளர்ச்சிக்கு எஞ்சினாக இருக்கும் தமிழகம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என தெரிவித்தார். போதைப் பொருள் புழக்கத்தை குறைக்க நினைக்கக்கூடாது, அதை முற்றிலும் வெளியேற்ற வேண்டும் என குறிப்பிட்டார். தமிழக பாஜகவின் நிர்வாகத்தை மேற்கொள்ள தேசிய செயற்குழு உறுப்பினர் H. ராஜா தலைமையில் 6 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சர்வதேச அரசியல் படிப்பிற்காக லண்டன் சென்றுள்ளார். இந்நிலையில் H. ராஜா தலைமையில் மாநில துணைத் தலைவர்கள் சக்கரவர்த்தி, கனக சபாபதி, மாநில பொதுச் செயலாளர்கள் முருகானந்தம், ராமஸ்ரீனிவாசன், மாநில பொருளாளர் SR Sekar ஆகியோர் அடங்கிய ஒருங்கிணைப்பு குழுவை அமைத்து தேசிய தலைமை அறிவித்துள்ளது. கட்சி தலைமை எதிர்பார்க்கும் வகையில் தமிழகத்தில் அனைவரையும் ஒருங்கிணைத்து செயல்படுவோம் என H. ராஜா பேட்டியளித்துள்ளார். பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவராக H. ராஜா அறிவிக்கப்பட்ட நிலையில் கட்சியின் தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் தொண்டர்கள் கொண்டாடினர். இந்நிலையில் இதுகுறித்து பேட்டியளித்த H. ராஜா கட்சியின் தலைமைக்கு நன்றி தெரிவித்தார். திருச்சி மாநகராட்சி மேயருக்கு திமுக பெண் கவுன்சிலர் அல்வா கொடுத்த சம்பவம் கவனம் பெற்றுள்ளது. திருச்சி மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் பேசிய 63வது வார்டு கவுன்சிலர் பொற்கொடி உதவியாளர் மூலம் ஸ்வீட் பாக்ஸ் ஒன்றை மேயர் அன்பழகனுக்கு கொடுத்து அனுப்பினார். அதை ஆர்வமுடன் மேயர் அன்பழகன் திறக்க முயன்றபோது தங்கள் வார்டு மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றாததால் அவர்களின் மனக்குமுறலை வெளிப்படுத்த அல்வா கொடுக்கிறேன் என பொற்கொடி கூறினார். இதை கேட்ட அன்பழகன் ஸ்வீட் பாக்ஸை திறக்காமல் வைத்துவிட்டார். சிவகங்கையில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் கால்நடை ஆம்புலன்ஸ் வாகனம் துவக்க விழாவில் கலந்து கொண்ட கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan கூட்டுறவு தேர்தலுக்கான ஆயத்தப் பணி நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். விரைவில் தேர்தல் நடத்தப்படும் என்றார். மனிதர்களுக்கு இணையான மருத்துவத்தை கால்நடைகளுக்கும் தரும் மனிதநேயமிக்க அரசு நடக்கிறது என்பதற்கு இந்த கால்நடை ஆம்புலன்ஸ் தான் சான்று என கூறினார். மக்கள் நீதி மய்யம் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் அருணாச்சலம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், மக்கள் நீதி மய்யம் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள காமராஜர் அரங்கில் வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி சனிக்கிழமை காலை 9 மணிக்கு நடைபெறும் என்று அறிவித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொது கணக்கு குழு சார்பாக ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக நகராட்சி பகுதியில் உள்ள ஆதி திராவிட நல மாணவியர்கள் விடுதி, திருப்பத்தூர் சுற்றுலா மாளிகை, அரசு மருத்துவமனை உள்ளிட்ட இடங்களில் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. சுற்றுலா மாளிகையில் ஆய்வுக்காக சென்றபோது இக்குழுவின் உறுப்பினரும் MLAவுமான எழிலரசன் ஒன்றுமில்லாத திருப்பத்தூருக்கு எதற்காக ஆய்வு என கூறினார். அவரது இந்த கருத்தால் அருகில் இருந்தவர்கள் அதிருப்தி அடைந்தனர்.
கால்வாயை தூர்வாரி ஆழப்படுத்தக் கோரி ஆவடி காமராஜர் நகர் பிரதான சாலையில் மக்கள் மறியலில் ஈடுபட முயன்றனர். தகவல் அறிந்து வந்த முன்னாள் அமைச்சரும் ஆவடி எம்எல்ஏவுமான நாசர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அப்போது பெண்களின் தலையில் கை வைத்து திருஷ்டி கழிக்கும் வகையில் செய்கை செய்தும், மூதாட்டியின் தலையில் கை வைத்து நடவடிக்கை எடுப்பதாக கூறி சத்தியம் செய்தும் அவர் அங்கிருந்து புறப்பட்டார். தொழிலதிபர் கடத்தல் வழக்கில் கைதான தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி அக்கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையைச் சேர்ந்தவர் தியாகராஜன். பிரபல பீடி கம்பெனி வைத்திருக்கும் இவர் கடந்த 23ஆம் தேதி கடத்தப்பட்டார். 12 லட்சம் ரூபாய் பணத்தை பறித்துக் கொண்டு தியாகராஜனை கும்பல் விடுவித்தது. இந்த சம்பவத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் திருப்பத்தூர் மாவட்டத்தின் மாணவரணி தலைவர் சந்தோஷ் என்பவரை கைது செய்து போலீசார் சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் சந்தோஷை தமிழக வெற்றிக் கழகத்தின் அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கி கட்சித் தலைமை உத்தரவிட்டுள்ளது. மதுரை மாவட்டம் கப்பலூர் சுங்கச்சாவடியில் உள்ளூர் வாகன ஓட்டிகளை கப்பலூர் சுங்கச்சாவடி நிர்வாகம் விட மறுத்ததால் வாக்குவாதம் ஏற்பட்டது. உள்ளூர் மக்கள் ஆதார் அட்டையை காண்பித்துவிட்டு கப்பலூர் சுங்கச்சாவடியை கடந்து செல்லலாம் என அமைச்சர் மூர்த்தி அண்மையில் அறிவித்திருந்தார். இந்நிலையில் உள்ளூர் மக்களுக்கு சுங்கச்சாவடி நிர்வாகம் அனுமதி மறுத்துள்ளது. ஆதார் அட்டையை காட்டிச் செல்லலாம் என மாவட்ட நிர்வாகம் கூறியிருப்பதாக தெரிவித்தும் அப்படியான எதுவும் வரவில்லை என சுங்கச்சாவடி தரப்பினர் தெரிவித்தனர். இதனால் வாக்குவாதம் ஏற்பட்டு பரபரப்பாக காணப்பட்டது. காவல்துறை டிஜிபி சங்கர் ஜிவால் தலைமையில் கோவையில் 4 மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுடன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. ஐஜி செந்தில்குமார் மற்றும் டிஐஜி சரவணசுந்தர் ஆகியோர் முன்னிலையில் கோவை, ஈரோடு, நீலகிரி மற்றும் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் கலந்து கொண்டனர். சட்டம் ஒழுங்கு, விநாயகர் சதுர்த்தி பாதுகாப்பு ஏற்பாடுகள், போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்துதல் உள்ளிட்டவை குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே தஞ்சையில் முதற்கட்டமாக ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. பழனியில் முத்தமிழ் முருகன் மாநாட்டில் கண்காட்சி அரங்கத்தின் கடைசி நாளன்று தூய்மை பணியில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் குடும்பத்துடன் கண்காட்சியை கண்டுகளித்தனர். இந்த கண்காட்சியை பார்வையிட்டு திரும்பிச் சென்ற அனைவருக்கும் கோயில் நிர்வாகம் சார்பில் பிரசாதம் வழங்கப்பட்டது. சென்னையில் நடத்தப்படவுள்ள கார் பந்தயம் முதலீட்டாளர்களை ஈர்க்கும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திருமாவளவன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்பாக ஆஜராவதற்காக திருமாவளவன் வருகை தந்திருந்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், சென்னையில் நடைபெறவுள்ள கார் பந்தயம் சுற்றுலாப் பயணிகள் மற்றும் முதலீட்டாளர்களை ஈர்க்கும் வகையில் இருக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிராவில் சத்ரபதி சிவாஜியின் சிலை உடைந்ததற்காக பிரதமர் மோடி பகிரங்க மன்னிப்பு கேட்டுள்ளார். கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் சிந்துதுர்க் மாவட்டத்தில் சத்ரபதி சிவாஜி சிலையை பிரதமர் மோடி திறந்து வைத்திருந்தார். சிலை அமைத்து 8 மாதங்களே ஆன நிலையில் கடந்த வாரம் பெய்த கனமழையால் விழுந்து சுக்குநூறாக நொறுங்கியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் பால்கரில் நடைபெற்ற வளர்ச்சித் திட்டப் பணிகள் அடிக்கல் நாட்டு விழாவில் பேசிய பிரதமர் மோடி சத்ரபதி சிவாஜியின் பாதங்களில் தலை வைத்து மன்னிப்பு கேட்பதாக தெரிவித்தார்.
கேரளாவில் ஹேமா கமிட்டியின் அறிக்கை வெளியான நிலையில் பல்வேறு நடிகர்கள் மீது பாலியல் வழக்கு பதிவு செய்யப்பட்டு வருகின்றன. குறிப்பாக நடிகர்கள் ஜெயசூர்யா, இடைவேளை பாபு, மணியம் பிள்ளை ராஜு, சந்திரசேகரன், முகேஷ் மற்றும் பாபுராஜ் உள்ளிட்ட 7 பேர் மீது எர்ணாகுளத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஒவ்வொரு வழக்கிற்கும் தனித்தனியாக புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெறுவதாக பூங்குழலி IPS தெரிவித்துள்ளார். PM Sri திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட தமிழக அரசுக்கு மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அழைப்பு விடுத்துள்ளார். PM Sri திட்டத்தில் சேர மறுத்த மாநிலங்களுக்கு ஒருங்கிணைந்த பள்ளிக் கல்வி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நிதியை மத்திய அரசு நிறுத்தி வைத்துள்ளது. இந்நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கடிதம் எழுதியுள்ள மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், அரசியல் உள்நோக்கங்களால் நம் குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலத்தில் இருள் சூழ்ந்து விடக்கூடாது என குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனின் கார்கிவ் நகரில் உள்ள உயரமான கட்டிடத்தில் ரஷ்யா வெடிகுண்டு தாக்குதல் நடத்தியது. இதனால் அந்த கட்டிடத்தில் வசித்த குடியிருப்பு வாசிகள் அதிர்ச்சியடைந்தனர். இதில் வீடுகள் தீப்பிடித்து எரிந்தது. இதையடுத்து கட்டிடத்திற்குள் சிக்கியவர்களை மீட்கும் பணிக்காக தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்தனர். உயரமான ஏணிகள் மூலம் தீ பரவிய கட்டிடத்திற்குள் சிக்கியவர்களை பாதுகாப்பாக மீட்டனர். இருந்தாலும் இந்த தாக்குதலில் 6 பேர் உயிரிழந்தனர், 55 பேர் காயமடைந்தனர். அமெரிக்காவில் அதிபர் தேர்தல் பிரச்சாரம் களை கட்டியுள்ள நிலையில் ஜார்ஜியாவில் ஷவானா பகுதியில் ஜனநாயக கட்சியின் தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்றது. இதில் கட்சியின் அதிபர் வேட்பாளர் கமலா ஹாரிஸ் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், கடினமாக போராடி வென்ற அடிப்படை சுதந்திரங்கள் மீதான முழு தாக்குதலை தாங்கள் காண்பதாக தெரிவித்தார். மக்களுக்காக அதிபரும் தானும் 24 மணி நேரமும் உழைத்து வருவதாக குறிப்பிட்ட அவர், தேர்தலில் போட்டி கடினமாக இருக்கும் என்றார். அமெரிக்க முன்னாள் அதிபரும் குடியரசுக் கட்சியின் அதிபர் வேட்பாளருமான டொனால்டு ட்ரம்ப் விஸ்கான்சின் மாகாணம் லா கிராசி பகுதியில் தேர்தல் பிரச்சார நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், நமது சந்ததியினரின் வேலை சட்டவிரோதமாக குடியேறியவர்களால் பறிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் வெற்றி பெற்றால் நம்ப முடியாத வளர்ச்சி நாடாக மாற்றப் போகிறோம் என்றார். உங்கள் வாரிசுகளுக்கு மிகப்பெரிய வேலை கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் அமெரிக்காவை மீண்டும் சிறந்ததாக மாற்றப் போகிறோம். இதற்காக ஆவலோடு காத்திருக்கிறேன் என்றார். பாரிஸில் நடைபெற்று வரும் பாரா ஒலிம்பிக்கில் இந்தியா பதக்க வேட்டை நடத்தி வருகிறது. மகளிர் 10 மீட்டர் ஏர் ரைபிள் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இந்திய வீராங்கனை அவனி லெக்காரா 249.7 புள்ளிகள் பெற்று தங்கப்பதக்கத்தை வசப்படுத்தினார். தொடர்ச்சியாக 2 பாரா ஒலிம்பிக்கில் அவனி லெக்காரா தங்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். நடப்பு பாரா ஒலிம்பிக்கில் இந்தியாவின் முதல் தங்கப்பதக்கமாக அமைந்தது. மேலும் இதே போட்டியில் மற்றொரு இந்திய வீராங்கனை மோனா அகர்வால் வெண்கலம் வென்றார். இதேபோல் ஆண்கள் 100 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இந்திய வீரர் மணிஷ் நர்வால் வெள்ளிப்பதக்கம் வென்றார். மகளிர் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இந்திய வீராங்கனை பிரீத்தி பால் வெண்கலப் பதக்கம் வென்று அசத்தினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் சென்னை, நாகர்கோவில், மதுரை, பெங்களூரு இடையே வந்தே பாரத் ரயில் சேவை பிரதமர் மோடி இன்று துவக்கி வைக்கிறார். அமெரிக்காவில் 900 கோடி ரூபாய் மதிப்பிலான ஒப்பந்தம் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்து. தெற்கு ஆசியாவிலேயே முதலீடுகளை ஈர்க்க உகந்த மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதாக பெருமிதம். தெற்காசியாவிலேயே முதல் முறையாக சென்னையில் ஃபார்முலா 4 கார் பந்தயம் இன்று தொடக்கம். 3.5 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட சர்க்கியூட்டில் நடைபெறும் பந்தயத்திற்காக சிறப்பான ஏற்பாடு.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உட்பட தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் பரவலாக கனமழை. வாணியம்பாடியில் கனமழையின் போது மரங்கள் விழுந்ததால் 2 வீடுகள் சேதம். ஹேமா கமிட்டி அறிக்கையில் மறைக்கப்பட்ட பக்கங்கள் உட்பட முழு நகலையும் சமர்ப்பிக்க வேண்டும். கேரள மாநில முதன்மை செயலாளருக்கு தேசிய மகளிர் ஆணையம் உத்தரவு. பிரதமர் மோடிக்கு மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி மீண்டும் கடிதம். பாலியல் வன்கொடுமை குற்றங்களுக்கு கடும் தண்டனை வழங்க சட்டம் இயற்றுமாறு வலியுறுத்தல். பாரிஸ் பாரா ஒலிம்பிக் துப்பாக்கி சுடுதல் போட்டி. இந்திய வீராங்கனை அவனி லெக்காரா தங்கப்பதக்கம் வென்று அசத்தல். இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.